வணக்கம். திருக்கோயிலுக்கு நம்ம சென்றால் அந்த திருக்கோயிலை வலம் வருகிறோம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்ற. யாக்கையால் பயனென்ன அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் ஆட்டி போற்றி என்னாத யாக்கையால் பயன் என்ன அப்படின்னு சொன்னார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உடலை இறைவன் நமக்கு கொடுத்ததே இந்த இறைவனுடைய திருக்கோயிலை சுற்றி வந்து வலம் வந்து பூக்களை அவனுக்கு சமர்ப்பணம் செய்து அவனுக்கு தொண்டு புரிவதற்காக தான் இந்த உடலையே கொடுத்திருக்கான் அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்றார். இதுல ஆச்சரியமான இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம இந்து மதத்துல தெய்வம் ஒன்னே ஒண்ணுதான், ஆனா அந்த தெய்வத்துக்கு பலவிதமான வடிவங்கள் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அந்த ஒரு ஒரு வடிவத்துக்கும் ஒரு ஒரு விதமான சக்திகளும் இருக்கு. அந்த சக்திகளுக்கு ஏற்ப அந்த இறைவனை நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது பிரகாரம் எந்த இறைவனை எத்தனை முறை வலம் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விதியையும் நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விதியை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். ஏகம் கணாதிபே குர்யாத் துவௌ சூர்யே த்ரீணி சங்கரே சத்வாரே கேசவே தேவே சப்த அஸ்வத்த பிரதட்சிணம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது விநாயகரை வலம் வரும்போது ஒரு முறை பிரதட்சிணம் வந்தால் பலவிதமான புண்ணியங்களையும் பலவிதமான மகிமைகளையும் அடையலாமா. அதே போல சூரியனை வலம் வரும்போது இரண்டு பிரதட்சிணங்கள் செய்து வலம் வந்தால் அது பலவிதமான பலன்களை கொடுக்குமா. அதே போல த்ரீணி சங்கரே அப்படின்னு சொல்லியிருக்கு. சிவன் கோயிலில் சிவனை வலம் வரும்போது மூன்று பிரதட்சிணங்கள் செய்ய வேண்டுமா. சத்வாரே கேசவே, அதாவது திருமால் கோயிலில் திருமாலை நம்ம வழிபடும் போது நான்கு பிரதட்சிணங்கள் செய்து திருமாலை வழிபட வேண்டுமா. தேவே சப்த அஸ்வத்த பிரதட்சிணம், அதாவது அரச மரத்தை வலம் வரும்போது ஏழு முறை வலம் வர வேண்டுமா. அதாவது விநாயகரை ஒரு முறையும், சூரியனை இரண்டு முறையும், சங்கரனை மூன்று முறையும், கேசவனை நான்கு முறையும், அஸ்வத்தத்தை அதாவது அரச மரத்தை ஏழு முறையும் வலம் வந்தால் அபரிமிதமான பலன்களை அடையலாம் என்று நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது.